அன்பும் நேசமும் பாசமும் கலந்த என் அன்புக்கும் பாசத்துக்கு உரிய நேயர் பெருமக்களுக்கும் Astro Shakthi நிறுவனத்திற்கும் தாழ்மையான பணிவான பாதம் பணிந்து வணங்கி கொண்டு, ஏன்னா பணிவுங்கிறது ரொம்ப வேணும், பணிவு இருந்தால் தான் துணிவு வரும் என்ற உணர்வோடு நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வணங்கி சனீஸ்வரருக்கு கொடுக்க போகும் தண்டிலிருந்து தப்பிக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அருள்மிகு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் மேசராசி நேயர்களுக்கு என்ன செய்ய போறார், அவருக்கு என்ன, அவர்கிட்ட நம்ம எப்படி தப்பிக்க போறோம், யாரு? மேசராசி நேயர்களுக்கு. அப்ப மேசராசி நேயர்களுக்கு இந்த 29.3.2025, அப்ப 29/30 விஸ்வாவசு வருஷத்துல வரக்கூடிய இந்த 14/4 விஸ்வாவசு வருஷம் வர்றதுக்குள்ளாக மேசராசி இந்த 3 மாசத்துக்கு கண்டிப்பா சிறப்பாக இருக்கும். இந்த 3 மாதத்துக்கு நீங்க தண்டனை நீங்கள் தண்டனை வேண்டாம், உங்களுக்கு கடும் தண்டனை அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க மேசராசி நேயர்களுக்கு. அதுக்காக உங்கள் ராசிநாதன் நீச்சத்தில் இருக்காருன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். காலபுருஷனுக்கு முதலாவது ராசி, காலபுருஷனுக்கு சரராசி, காலபுருஷனுக்கு நெருப்பு ராசி. உங்களுடைய ரியல் எஸ்டேட்டு, உங்களுடைய ரியல் ஆக்ஷன், உங்களுடைய பொறியியல், உங்களுடைய ஆடை ஆபரணங்கள், உங்களுடைய தங்கம், உங்களுடைய உழவு தொழில், உங்களுடைய நர்ஸு, உங்களுடைய டிஃபென்ஸு, உங்களுடைய ஸ்டாஃப் நர்ஸு, உங்களுடைய பொறியியல் வல்லுநர்கள், உங்களுடைய MBBS doctor, IAS, IPS, இவங்க எல்லாத்தையும் பரிமாணம் செஞ்சு உங்களை முன்னேற்றத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய ராசிநாதன் செவ்வாய். அவர் இருக்கக்கூடிய நீச்சம். நான் பலமுறை உங்களுக்கு பதிவு செஞ்சுட்டு இருக்கிறேன். செவ்வாய் தானே நம்ம ஆள்றா விடுறா அப்படிங்கிறோம்ல, அதே போல தான் அரசாங்கம், உத்தியோகம், அரசியல் எல்லாத்துக்கும் மேசராசி நேயர்கள் செவ்வாய், குரு, சூரியன், சனீஸ்வரர் இல்லாமல் அரசியலுக்குள்ள நீங்கள் நுழைய முடியாது. அப்போ மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த 3 மாசத்துல உங்களுக்கு என்ன பாலிடிக்ஸ் பிடிக்குதோ தாராளமாக செய்யலாம். ஏன்னா அடுத்து 7.5 வருஷம் உங்களுக்கு வயசை பார்த்துக்குங்க, வயசை பார்த்துக்குங்க, உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, தசாபுத்தியை பார்த்துக்குங்க. நிச்சயமாக அதுக்கு ஒரு நல்ல பலன் உண்டு. இந்த 3 மாசத்துக்களாக, அதாவது இன்னும் நான் 3 மாசம்னு நேயர்களுக்கு சொல்கிறத விட ஒரு சந்தோஷமாக சொல்கிறத 14/4/2025 விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு வரையும் தைரியம், உறுதி, உழைப்பு, ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறது, எது வேணாலும் நீங்கள் செய்யலாமுங்க. ஏன்? உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்கள் தசாபுத்தியை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு மேசராசி நேயர்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஏன்னா 7.5 சனிங்கிறது முதல் சுற்றா 2.5 2.5 நீங்கள் பிரிங்க. அப்போ 2.5 2.5 பிரிக்கும் போது உங்களுக்கு எப்படி வருதுன்னு நீங்கள் கணக்கு உங்கள் வயசை பார்த்துக்கோங்க. 14 வயசா ஹாஸ்டலில் சேர்த்துடுங்க, 27 வயசா திருமணத்தை பாருங்கள்.
40 வயசா ரெண்டாவது சுத்து பாருங்க, 60 வயசா மரணச்சனியை பாருங்க. எல்லாத்துக்கும் அளவு இருக்குல்ல, மெஷர்மெண்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்போ மெஷர்மெண்ட் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக செஞ்சு தானே ஆகணும். அப்போ அந்த வகையில் நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு இந்த 29/3 சனி பயிற்சி நிச்சயமாக இந்த 3-4 மாதத்துக்கு மகத்தானதாக இருக்கும், மிகவும் வலிமை உள்ளதாக இருக்கும். உங்கள் நோட்டெழுதி உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க, முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. எம்பெருமான் ஆறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடை பொதுவாக நீங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக எண்கண் எட்டுக்குடி, எண்கண் எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் நல்லா வழிபாடு பண்ணுனா மேசராசி நேயர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த தண்டையிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கான வழி நிறைய இருக்கு. இந்த 3 மாதத்துக்குள்ள நீங்கள் எல்லா முயற்சியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாட்கள் தான் உங்களுக்கு. அடுத்து 7:30 வருது பார்த்தீங்களா, விஸ்வாவசு 14/4, அதுலேருந்து கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, சனீஸ்வரர் சம்பந்தப்பட்ட அத்தனை பூஜாக்கள், குறிப்பாக கருங்குவளை, சங்குப்பூ இதெல்லாம் நீங்கள் எடுத்து வழிபாடு செய்யுங்க. காகத்துக்கு அன்னமிடுதல், அனாதைகள், டிசபிலிட்டி, இது எல்லாம் செய்யணும். இதுக்கு தான் அதெல்லாம் கொடுத்துருக்கோம், அதுக்கு தான் இந்த சப்ட்ராக்ஷன் நம்ம எல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் நிச்சயமாக மேசராசி நமக்கு ஒரு மகத்தான ராசியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.